நிலக்கோட்டை அருகே ஆளில்லாத வீட்டுக்கு 7,46,000 மின் கட்டணம் செலுத்தச் சொல்லி வந்த குறுஞ்செய்தியால் வீட்டின் உரிமையாளர் அதிர்ச்சியடைந்தார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே லட்சுமிபுரத்தில் முருகேசன் என்பவருக்கு சொந்தமான பரம்பரை வீடு உள்ளது. இதனை முருகேசனின் உறவினர் ரவிச்சந்திரன் என்பவர் பராமரித்து வருகிறார். தற்போது வீட்டில் யாரும் குடித்தனம் இல்லாததால் இரவு நேரத்தில் 2 மின் விளக்குகளை மட்டுமே எரியவிடுவதாக ரவிச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இதற்கான மின் கட்டணம் இதுவரை 120 ரூபாய் முதல் 150 ரூபாய் மட்டுமே வந்த நிலையில் இந்த மாதம் 7,45,000 ரூபாய் செலுத்துமாறு குறுஞ்செய்தி வந்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக அவர் கூறியுள்ளார். வீட்டின் மதிப்பே தற்போதைய மின் கட்டணத்தை விட குறைவு என ரவிச்சந்திரன் தெரிவித்தார்.
இங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, என் சித்தப்பா பையனுக்கு பக்கத்தில், என் வீட்டு பக்கத்தில் வீடு இருக்குது. அதுக்கு கரண்ட்டு பில்லு நான் தான் கட்டிகிட்டு இருக்கேங்க. 2 மாதத்துக்கு ஒரு டைம் 150 ரூபாக்குள்ளே வருங்க, மினிமமாக தான் வரும். இந்த வாட்டி 7,46,001 ரூபா வந்ததில் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். இவங்க இந்த கரண்ட் பில்லு இன்னும் 10 நாள் 12 நாளில் கட்டி முடிக்கணும். அப்போது நான் இவங்க வந்து அசால்ட்டாக பேசுகிறாங்க, நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம் அப்படின்றாங்க. நாளைக்கு எங்களுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு அலையிற மாதிரி எங்களுக்கு இல்லைங்க. அதனால் இந்த மெசேஜை ரத்து பண்ணி அரசு கவனத்தில் கொண்டு இதை எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும்.
மின்கட்டண குளறுபடி விரைவில் சரி செய்யப்பட்டுவிடும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட போதிலும் இப்பிரச்சினையால் ஏற்பட்ட மன உளைச்சலில் இருந்து விடுபட முடியவில்லை என பாதிக்கப்பட்ட வீட்டின் உரிமையாளர் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.